அரசின் அனர்த்த மீட்பு நிதியத்திற்கு 25 கோடி ரூபாய் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க நன்கொடையாக வழங்கியிருந்தார். இது தொடர்பில் பொதுமக்களிடையே தவறான ஒரு புரிதல் இருந்திருக்கிறது என்று சொல்லியும் இந்த விடயத்தின் உண்மைத்தன்மையை தெளிவாக சொல்ல வேண்டும் என சமூக ஆர்வலர் ஒருவர் அது தொடர்பான விடயத்தை தன்னுடைய முகநூல் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். அதனை காணொளி வடிவில் உங்களுக்காக தருகிறோம். பண்டாரநாயக்கா தேசிய அறக்கட்டளை சந்திரிகா பண்டாரநாயக்காவின் சொத்தல்ல. அத்தோடு இது தனிப்பட்ட ஒரு குடும்பத்தினுடைய சொத்தும் அல்ல. இது 1975ஆம் ஆண்டு பாராளுமன்ற சட்டம் மூலம் நிறுவப்பட்ட ஒரு அரச நிறுவனம். இதனை யார் நடத்துகிறார்கள் என்ற கேள்வி இருக்கும். சட்டப்படி இந்த அறக்கட்டளை நிர்வகிக்கப்படுவது கீழ்கண்ட குழுவினரால். இலங்கையின் ஜனாதிபதி, அதாவது குழு தலைவராக, எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, ஆய்வாளர் நாயகம், பண்டாரநாயக்க குடும்பத்தின் ஒரே பிரதிநிதி, சட்டம் அல்லது கல்வி அல்லது கலை அல்லது வெளிநாட்டு உறவுகள் துறைகளில் நிபுணத்துவம் பெற்ற இருவர். அதனால சந்திரிகாவுக்கு இதை கட்டுப்படுத்தும் உரிமை கிடையாது. அவர் ஒரு பிரதிநிதியாக வகிக்கலாம். ஆனால் இந்த நிறுவனம் குடும்ப சொத்தல்ல. இது எந்த அமைச்சகத்தின் கீழ் வருகிறது என்றால் புத்த சாசன மத மற்றும் பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சகம். அரசின் ஆண்டு செயல்திறன் அறிக்கைகளில் இந்த நிறுவனம் அதிகாரபூர்வமாக இம்மத்தியிலும் இடம்பெற்றுள்ளது. இந்த அறக்கட்டளையில் எவ்வளவு பணம் உள்ளது? அரசின் அதிகாரபூர்வ பரிசோதிக்கப்பட்ட கணக்குப்படி மேலும் ரூபாய் 2.2 பில்லியனுக்கும் அதிகமான நிதி. இது ஒரு குடும்பத்தின் பணம் அல்ல. இது ஒரு அரசின் கீழுள்ள ஒரு நிறுவனம் சம்பாதித்த அல்லது பெற்ற நிதி. இந்த பணம் எங்கிருந்து வருகிறது? BMICH கூட்டங்கள் வாடகை. BMICH இலங்கையின் மிகவும் பிஸியான அதிகமான வருமானம் ஈட்டும் நிகழ்வு மையம். இதனுடைய வருவாய் எப்படி வருகிறது என்றால் மாநாடுகள், திருமணங்கள், கண்காட்சிகள், அரசு நிகழ்ச்சிகள், வர்த்தக திருவிழாக்கள், தனியார் அல்லது நிறுவன நிகழ்ச்சிகள். இரண்டாவது BCIS கல்வி கோர்ஸ் ட்ரைனிங் டிப்ளோமேட்டிக் ப்ரோக்ராம்ஸ் மூலம் பெரிய வருவாய். மூன்றாவது அலுவலக அல்லது கடையிடங்கள் வாடகை. BMICH வளாகத்தில் உள்ள அலுவலகங்கள், கடைகள், ஹபேக்கள். நான்காவது பார்க்கிங் வருவாய், நிகழ்வுகளின் போது மிக உயர்ந்த வருவாய். ஐந்தாவது முதலீட்டு வருமானம், FD, treasury bills, interest income.
அரசு நிதி என்பது மிகச் சிறிய ஒரு பகுதி. அதிகமான ஆண்டுகளில் BNMF தானாகவே சம்பாதித்து செயல்படுகிறது. அரசு உழைத்ததை அரசே எடுக்கின்றது. இதில் சந்திரிகாவின் பங்கு எதுவும் இல்லை. எனவே இதனை புரிந்து கொள்ளாமல் அவரின் பெயரில் அனைவரும் எழுதுவதும் அவரை புகழ்ந்து தள்ளுவதும் அர்த்தமற்ற செயல். வீதியில சென்ற ஒரு ஏழை தாய் 2 பிஸ்கட் பேக்கெட்டுகளை வாங்கி கொடுத்த ஒரு படம் பார்த்தேன். அவர் சந்திரிகாவை விட அதிக நன்கொடை வழங்கியிருக்கிறார் அப்படி என்று சொல்லி சமூக ஆர்வலர் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறார்.